எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு எங்கள் வீட்டு இங்கே நான் வந்து ரோஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. வாங்குற இடத்துல அப்படி தான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அன்னைக்கு ஒருத்தங்க வீடியோவில் பார்த்தேன், ராஜமல்லின்னு சொன்னாங்க. இதில் வந்து 21 அடுக்கு இருக்குங்க. இது பாருங்கள், எங்கள் வீட்டில் நம்ம 3 முறை வாங்கி வச்சேன். இது 3வது முறை வச்ச செடி தான் அந்த மாதிரி வந்திருக்கு. ஒருத்தங்க கூட சொன்னாங்க, நீங்கள் 2 முறை வச்சு வேஸ்ட் ஆயிடுச்சு, பூக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வாட்டி பாருங்கள், இந்த மல்லி எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். இதுவரை ஒரு 20 பூ எடுத்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அது எடுத்தது தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நேற்று 3 மல்லி இருந்ததுங்க. இந்த பாருங்க, எல்லாம் நிறைய இந்த வாட்டி எடுத்திருக்காங்க. அது எடுத்துட்டு நம்ம அந்த குச்சை ஒடிச்சு விட்ட உடனே இந்த மாதிரி தளிர் வருதுங்க. இந்த வாட்டி இந்த தளிரில் வந்தது தான் இது பாருங்கள். நேற்று 4 நாளைக்கு முன்னாடி இந்த இதில் எடுத்தேன். இது நேற்று எடுத்தது. இதில் 2 பூ ஒன்றா இருந்துச்சுங்க. ஒன்று பூத்துட்டு ஒன்று எடுக்கல. இந்த செடி வந்து நான் 80 ரூபா ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சேங்க. ஃபஸ்ட்டு வாங்கினதெல்லாம் 40 ரூபா 60 ரூபான்னு வாங்கி வச்சேன். அது என்னமோ தெரியல, வச்சது சரியில்லையா அது எப்படின்னு தெரியல, வரவே இல்லைங்க. இந்த தொட்டியில் வச்ச பிறகு அதுக்கப்புறம் தாங்க இது இப்படி வந்திருக்கு. பாருங்க, பூ இல்லாத கிளையே இல்லை. இதெல்லாம் நான் எடுத்துட்டு விட்டது, அதுதான் காஞ்சிருக்குன்னு பாருங்க. நான் ஒரு 10 நாள்ல இதில் வந்து புது தளிர் வர ஆரம்பிச்சிடும். இதை பாருங்க, இது பூ எடுத்துட்டு அன்னைக்கு ஒடிக்காமல் அப்படியே விட்டு போயிட்டேன். இந்த இடத்துல இருந்து எடுத்தேன், ஒடிக்காத விட்டு போயிட்டேன். இந்த கிளையில பாருங்களேன், எவ்வளோ பூ பாருங்க, அப்படியே வரிசையாக பாருங்க. பாருங்க, சாமி படத்துக்கு இது ஒன்று வச்சாலும் சரி நல்லா இருக்குதுங்க. நம்ம சாமந்தி பூ வைக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு பூத்துருவாங்க. இவங்கெல்லாம் இது பாருங்க, இவங்கெல்லாம் பூத்துருவாங்க. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற அரும்புல மேலே இதுவும் பூத்துருவாங்க. பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்களேன். ஏதோ இந்த இது காய் காய்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு பூ மாதிரியே கிடையாது, காய்கறி காய்ச்சி தொங்குற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த வெயிலுக்கு இது இந்த செவுத்துல உரசி உரசி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க ஒரு 2 பூ. அதனால இன்னைக்கு முன்ன இழுத்து வச்சிருக்கேன், எப்படி வருது பார்க்கலான்ட்டு பாருங்க. இதுக்கு நான் ஒன்றுமே கொடுக்கலங்க. ஒரு நாள் தேன் மோர் கரைசல் தெளித்தேன். அப்புறம் ஒரு வாட்டி கொஞ்சம் காய்கறி கழிவு இந்த இடத்துல வச்சேன். அவ்வளோதாங்க இதுக்கு வச்சது. இந்த சீசன் வரும்போது வெட்டி விட்டு வச்சேன் பாருங்க, அதில் இந்த சீசனில் இப்படி வந்திருக்குங்க. இந்த வாட்டி இவங்க பூக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இப்போ தான் அரும்பு கட்டியிருக்காங்க, அங்கங்கே அரும்பு கட்டியிருக்காங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் லேட்டு தான் இந்த வாட்டி. இந்த பூச்சி விழுந்தாலுமே நமக்கு வராதுங்க. அதை ஓடுது பாருங்க, இந்த கருப்பு எறும்பு மாதிரி இருக்குங்க. இவங்க வந்து அந்த செடியில் உட்காந்துட்டாவே அது பூக்க வரவே வராதுங்க, நாளாயிடும். நானும் அது வராமல் எப்படியோ தவிர்த்து பார்க்குறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது.
இன்றைக்கி வந்து இது கொஞ்சம் எரு கொடுக்கலான்னு இருக்கேன். எரு வந்து கொஞ்சம் நல்லா செமிச்சு போயிருக்கு. இந்த மண் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால கொஞ்சம் எரு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இதுவாக இருக்கும். இந்த எரு கொடுக்குறேங்க. ஒருத்தங்க ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, குண்டு மல்லி கட்டிங் செடி வச்சுருந்தேன் நான் போன வாட்டி, அது கிடைக்குமாமான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து இப்போ எடுக்க முடியாது, ஏன்னா கட் பண்ணி முடிச்சு எல்லாம் இது பண்ணி போட்டேன். இப்போ அது பூ இப்போ தான் அரும்பே கட்டியிருக்கு. இப்போ கட் பண்ணால் நல்லா இருக்காது. அடுத்து இனிமேல் இந்த சீசன் வரும்போது கட் பண்ணுவேன், அப்போ பார்க்கலாம், முடிஞ்சால் தரேன். இப்போ வந்து இது கொஞ்சம் உரம் கொடுப்போம். இந்த எரு வந்து நல்லா செமிச்சு போச்சுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மண் கலந்து வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க இந்த எரு பாருங்க, அப்படியே செமிச்சு போச்சு, மண் கலந்து வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ போன வாரம் தாங்க வாங்கிட்டு வந்தேன் எரு, 100 ரூபான்னு சொல்லிட்டு. பாருங்க, இதை வந்து இப்போ இவங்களுக்கு இந்த ஃபுல்லாகவே இந்த ஒரு கப்பும் கொடுத்துடலாம். இதில் வந்து இப்போ எடுக்கும்போது ஒரு செடி கட் ஆயிடுச்சுங்க. வெளியே உள்ளே இருந்தது, நடுவில் இருக்கிறத எடுத்து வெளியே வச்சு இது பண்ணுவோன்னு சொல்லிட்டு எடுத்தேன். எடுக்கும்போது இது ஒரு இது பீஸ் கட் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு தளிர் நான் இதை நட்டு வைக்கிறேன். இது நட்டு வச்சா வரமாட்டேங்குது. அந்த கட்டிங்ல இருந்து எடுத்து நட்டு வச்சா வரமாட்டேங்குது. இப்போ புதுசாக நட்டு வச்சிருக்கேன். அது உடஞ்சதை தூர போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நட்டு வச்சிருக்கேன். அது வந்துச்சுன்னா நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன். இந்த மல்லி இதே இதில் உள்ளது தான் இதை வச்சிருக்கேன் பாருங்க. இதை வச்சிருக்கேன் பாருங்க. இப்போதான் ஒடிஞ்சிச்சுங்க எடுத்து வைக்கும்போது. அது 2 பூவோட கூட இருக்குது பாருங்க. தூர போட மனசு இல்லாமல் இப்போ நான் இதை நட்டு வச்சிருக்கேன். வந்து இது பூ இலை பழுக்காமல் நல்ல இலையா வந்து செடி நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போடுறேன் பாருங்க. வீடியோ வைக்கிறேன். இப்போ இதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடணும். தண்ணி ஊற்றினா தான் அந்த செடி வந்து நல்லா வரும். ஊற்றிட்டா இப்போ பாருங்கள், இந்த செடி கொஞ்சம் ஊற்றி விடுவோம். ஏன்னா வந்தால் சந்தோஷம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தாங்க வைக்கிறேன். இதை நான் 2-3 வாட்டி வச்சுருக்கேன், வரல. சரி இந்த வாட்டி முயற்சி பண்ணுவோம் இன்னொரு வாட்டி அப்படி சொல்லிட்டு வச்சுருக்கேன், பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.